வேண்டும் வேண்டும் வேண்டும்.
உங்களோட சம்பந்தமா இந்த டிசிசி மீட்டிங்ல காய்ச்சினா காய்ச்சிருக்கு. யார் இப்ப செக்ரட்டரி வந்து உங்களுடைய உங்களுடைய காய்ச்சினீங்க.
நான் தான் கோதாரி
நான் அந்த எலெக்ஷன் முன்ன சொன்னேன், நான் வெல்லுவேன் வெண்டாபுரம் நான் செய்யறேன் சொன்னானோ இல்லையோ?
ஓமனா.
உங்களோட சம்பந்தமா எலெக்ஷன்ல காய்ச்சிருக்கு, இந்த இதுல டிசிசி மீட்டிங்ல காய்ச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அடுத்த டிசிசி மீட்டிங்ல வேலையில்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன். என்ன மூவாயிரம் பேர் சம்பந்தமான இப்போ நாங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதுல உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதுல எழுதப்படுற ப்ரொஜெக்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களுடைய எங்களோட கௌரவ அமைச்சர் வந்து ஓமன் சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் உங்களோட தலைவரும் செக்ரட்டரியும் ஒரு ஆள் ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதைங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கேட்போம். இங்கே ஆச்சு பெரிய யோசனை இல்லை தானே. டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. ஆனால் அனுர அரசாங்கம் இப்போ எடுத்த வீச்சுக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போகிறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேறு ஏதாவது ப்ரொஜெக்டுகளை தொடங்கி மூவாயிரம் பேருக்கு மேலே வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம். நெடுக நடுக அரசாங்கம் உங்களுக்கு வேலை தருவோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலை தராது. அப்படி
அஞ்சு பேட்ச் நிக்குது சார். நாங்க
நாற்பத்தி ரெண்டு வயசுலயும் இருக்கிறாங்க.
ஆமா, என்னன்னா
பொம்பளை பிள்ளை என்ன எங்களால இயலாது. நாங்க எங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்களோட ஹஸ்பண்ட் ஆக்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட ரீதியிலே வயசு போன அம்மாக்கள் இருக்கிறேன், நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு இயலாம இருக்கு. ஆஹ் இப்படி இப்படி போய்கொண்டிருந்தா என்ன எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க மேக்சிமம்?
என்னண்டா அம்மா
நீங்க இப்ப மூவாயிரத்தி அஞ்சூறு பேருன்னு சொல்றீங்களோ, அப்படி சார் மூவாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுக்க பின்னுக்கும் வச்சிருக்கല്ലോ சார். அப்ப அவளை டோட்டலா நீங்க என்னன்னு சார் ஒரேடியா கொடுப்பீங்க?
இல்ல, என்னன்னா நான் தானே உங்களுக்கு ஒன்று படிவாப்பெல்லாம் போடமாட்டா.
கொடுக்க இயலாது.
நான் அரசாங்கமோ அரசாங்க சார்பான எம்பியோ இல்லை.
அது தெரியும் சார். இப்ப நாங்கள் உங்களை குறை சொல்லல சார்.
ஓ ஓ அது ஓ இல்ல, நான் பாக்குறேன் என்னண்டா,
எங்களுக்கு எங்க எங்களோட சார்பா நீங்க போய் கதைக்கணும், எங்களுக்கு வேலை எடுத்து தரணும்.
இல்ல இல்ல அது உங்கள் சார்பா கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தானே. நான் உங்களுக்கு அது ஒரு ஆளுக்கு யாருக்கு தெரியும் வடிவா கிளியரா சொல்லிவிட்டேன். நான் உங்களுடைய உங்களுடைய சொன்னேன், உங்க அரசாங்க எம்பி எம்பிமார் மூன்று பேருடைய கதைங்கோ அமைச்சருடைய கதைங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். கதைச்ச நீங்களோ?
அதாவது சாட்டிஸ்ஃபை இல்லை.
சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ அவங்க பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் ரைட். அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதிட்டாங்க. நான் உங்களுக்கு பிரைவேட் மோஷன் போடலாம். பதினேழாம் தேதி இன்றைக்கு பதின் மூன்றல்ல பதினேழாம் தேதி பொதுமக்கள் பிரச்சனைன்னு சொல்லி ஒன்று ஏற்கனவே வைத்தியசாலையில் நூற்றி எழுபது நோ ஆக்களை வந்து வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி புலப்பட செய்திருக்கணும்.
மூணு ஓ
அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகிறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ பேரும் எனக்கு அந்த வேலை நீங்களா இப்போ என்னோட உங்க நம்பர் சேவ் பண்ணியிருக்கு.
ஜெய ஜெய
உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோம் ஒன்றை கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கும். அது நான் பதினேழாம் தேதி ஒழுங்கு பிரச்சனை முதலாவதாக கதைக்கலாம். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு ஒரு பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படி தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் வழக்கு போய் பத்தொன்பது நாள் ஜெயிலில் இருக்கீங்கல்ல, சாட்சி சொல்லும் கொண்டு ஒருத்தருமே வரையில. இப்போ உங்களோட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால் உங்களோட கையால் எழுதித்தாங்க முழு பிரச்சனை.
நாங்க எழுதி தரோம் நாங்கள் வருவோம் சார்.
சரியான முழுக்க எழுதித்தாங்கோ. அது ஒரு கம்ப்ளைண்டா ஒரு நாலு பேர் சைன் பண்ணி பிறகு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதித்தாங்க.
நாங்கள் எழுதி பார்த்து என்ன இந்த சார் பிரச்சனைக்கு நாங்கள் வருவோம்.
பதினேழாம் தேதி விடிய காலமா ஒன்பது மணிக்கு நான் அவசர பிரச்சனையா இதை நான் பார்லிமெண்ட்ல கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்க உங்களோட கைப்பட எழுதித்தாங்க. உங்களோட நம்பர்ல கிடக்கு.
ஓமண்ணா.
இப்போ இதை வந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதில் நின்று வேஸ்ட் ஆக்குறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாம போலீசாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களா, அதில் தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் நான் முதலே சொன்னேன், நான் வெல்லுவேன் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ. அப்ப நான் இவர் சொன்னவர் இல்ல வேற வேற கட்சி என்ற பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்றேன். நான் சொன்னேன், உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன், வெண்டாபுரம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ. அதுக்கு பிறகு இந்த இந்த அடியாட்கள், இந்த இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்கு ஒரு வளமையா வேலை கொடுக்கிறது, இந்த யாழ் கனவு பால் அதெல்லாம் இந்த டிசிசி மேட்டில் காய்ச்சிருக்கேன். அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாழாது. அடுத்த முறை நீங்க ப்ரொஜெக்ட் எழுதுறாலும் எங்களுக்கு காட்டி கொடுத்தா ஓமெண்ட் சொல்லியிருக்கணும் எல்லாரும். ஏற்கனவே நடந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமா கணக்கு விஷயம் சண்டை பிடிச்சி அடிபட்டு எடுத்திருக்கேன். என்ன இவங்களை இவங்களை முக்கியமான ஆக்களை விடையில வெளியில வருவது தெரியாது.
நாங்க பிரசிடென்ட் முதல் இருந்த ரணில் விக்ரம சார் வலமுறை ஹோட்டலுக்கு வரைக்க அவர் நேரடியா சொல்லாமலே சொன்னவர், உங்களுக்கு இப்போதைக்கு வேலை இல்ல, சுய தொழில் பிரைவேட் வேலைக்கு நாங்கள் உங்களை ரெக்கமெண்ட் பண்றோம்னு சொன்னோம். எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு அது இல்ல, எங்களுக்கு அரசு. அப்ப ஏன் சார் நாங்கள் ஆர்ட்ஸ் படிச்ச எல்லாரும் ஆர்ட்ஸ் படிக்க தேவையில்லையே சார்.
அடுத்த அரசாங்க உத்தியோகம் கொடுக்கல வந்து இப்ப அந்த உங்களோட கிராஜுவேட் பண்ண இதுவும் படி முக்கியத்துவம் கொடுப்போம். அதுல இங்க இனிமேல் விரும்பின மாதிரி செக்ரட்டரி ஆஃப் எஜுகேஷன் விரும்பின மாதிரி கொடுக்கவும் இயலாது, செக்ரட்டரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் கொடுக்கவும் இயலாது.
சார் எங்களுக்கு வயசு போகுது சார்.
ஓ ஓ அதுதான் இப்ப அரசாங்கம் விதமா அரசாங்கத்தின் வேலை.
தேர்ட்டி ஃபைவ்க்கு பிறகு
இப்ப இது ஒரு சாதாரணமான எம்பியா எந்த வேலை இல்லை. ஓ இல்ல இல்ல நான் பாராளுமன்றத்துல கதைப்போம்.
உங்களோட வேலை இல்லை. ஆனா எங்களுக்கு சார் நாங்க சொல்றதுல சார் நீங்க வச்சு நீங்க அங்க நாங்கள் போய்
நீ என்பிபிகளை போட்ட நீ
சொல்லட்டுமா? எங்க எலெக்ஷன் போட் பாத்தீங்கன்னா நான் ஒரு தரத்துக்கும் போடல. பிரசிடென்ட் வந்து
அதான் பிரச்சனை. இல்லாட்டி நான் என்னோட ரெண்டாவது ஆள் போயிருக்கும். அதான் விட்ட போல
உங்களுக்கு
நான் போயிட்டேனல்லோ எனக்கு அது காணும், நான் போட்டேனல்லோ எனக்கு அது காணும். நான் உங்களை சாகும் வரைக்கும் உங்களுக்காண்டி கதைப்பேன். அது நான் ஒரு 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 டவுட்டும் இல்லை உங்களுக்காண்டி.
கதைக்கிறது மட்டும் காணாது, எங்களுக்கு வேலை எங்கட கையில அப்பாயின்மெண்ட் வந்தே ஆகணும்.
ஓ அதான் நம்ம அடுத்த அப்பாயின்மெண்ட்.
அதுக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு. ஒண்ணு அது அப்படி இல்ல, இது சிரிக்கிற விஷயம் இல்ல சார்.
நான் என்ன சொல்றேன் என்றால் உங்க விஷயத்தை பாராளுமன்றத்துல கதைச்சு அது முக்கியமான பிரச்சனையா கொண்டு வருவோம். அது தவிரவும் பாராளுமன்றத்துல
நீங்க அங்க எப்படி கதைக்கிறீங்க அந்த இதுல எங்களுக்கு வேலை வரணும்.
இல்ல இல்ல
அது மாதிரி நொதுவனுக்கு பிறகு லிமிட் பண்ணி தான் வேகன்சி வருது.
இல்ல அதுல தான் சொல்லணும். நீங்க அந்த டீடைல் என்ன தரணும். போன வருஷம் இத்தனை டீடைல் இத்தனை வேகன்சி கொடுத்தது, இந்த ஜால் கனவு பால் சொந்தக்காரர் கொடுத்தது, அதெல்லாம் சொல்லணும் எனக்கு. அப்ப சொன்னாதான் நீங்க கதைக்கலாம். நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் தராம ராசா நான் ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து திடீரென்று அரசியல் செய்யலாம். சோ நீங்க எனக்கு எல்லாத்தையும் சொல்லுங்க என்னென்ன பிரச்சனை சொல்லி. இப்ப இருக்கிறாங்க ஃபுல் டீடைலையும் எடுக்கணும். எவ்வளவு மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் இருக்கணும் இருக்கணும். அடுத்த டிசிசி மீட்டிங்ல வந்து எனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை கொடுக்க போயிடமாட்டா அதுல நான் வந்து நூறு வீத பொறுப்பு கூறல இருப்பேன்.
இப்ப கடைசியா கால் பண்ணியிருக்கிறேன் ஓபன் யூனிவர்சிட்டியால பட்டம் பெற்று உடனே அரச பாடசாலைகள்ல ஆசிரியர் பதவியை கொடுக்க போறோம்னு கால் பண்ணியிருக்கிறேன்.
ரைட். ஓபன் யூனிவர்சிட்டியால என்ன அப்படி கால் பண்றது? மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன்ல கால் பண்ணுவாங்க.
இதுல வாட்ஸ்அப்ல அந்த குரூப்ல அந்த எங்களுக்கு வந்திருக்குது எங்களுக்கு
குரூப்ல வந்திருக்கு.
இப்படித்தான் இந்த சுகாதார உத்தியோகத்திட்ட சொல்லிக்கிறேன், ஏழு மணிக்கு முன்னுக்கு வர எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட்.
வந்திருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பல்கலைக்கழகத்தால பிள்ளைகளை என்ன செய்யறது?
அப்படி பார்த்தா என்ன இல்லையம்மா, அப்படி வந்து நடக்காது. அப்படிங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டு எனக்கு சொல்லுங்க. சுகாதார உத்தியோகத்தர் இருக்கிறேன் தானே, அன்றைக்கு மெசேஜ் போட்டீங்கன்னா ஏழு மணிக்கு முன்னுக்கு வர எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் உண்டு. அப்ப அங்க போக முப்பது பேர் வந்து கிளீனிங் பேர் ஸ்டாஃப் இருக்கிறேன் தானே, ஆட்சி மேரெல்லாம் இருப்பினும் தானே, அவையெல்லாம் சைன் பண்ணிக்க முதல்ல. அப்ப சத்தியமூர்த்தி சொல்லியிருக்கார் அவைக்கு தான் வேலை என்று. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை
நாங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபதாம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணிட்டோம்.
சரி,
அப்ப எங்களை அஞ்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர போகுது. அப்ப நாங்க இவ்வளவு காலம் வேலை அரசாங்க வேலையை நம்பித்தான் எங்கட சின்ன வயசுல இருந்து எங்களுடைய அம்மா அப்பா அனுப்பினோம் அனுப்பினோம்.
அரசாங்க வேலை எவ்வளவு சம்பளம் ஒரு டியோக்கு?
அந்த அரசாங்க வேலைக்காக தானே நாங்கள் படிக்கிறோம்.
சரி, அரசாங்க கேட்கிற பதில சொல்லுங்க.
அத முதலே எங்களுக்கு சொல்லி இருந்தா, சின்ன வயசுலயே சொல்லி இருந்தா நாங்க இந்த கேம்பஸுக்கு போயிருக்க மாட்டோம்.
அரசாங்க வேலை ஒரு
அப்ப இந்த வருஷமும் நாங்க வேஸ்ட் ஆகிட்டோம். இனி அதுவும் எங்களுக்கு எப்ப அந்த நியமனத்தை எங்களுக்கு தெரிவிங்க.
சார், அரசாங்க வேலை எவ்வளவு சம்பளம்னு கேக்குறீங்க. அப்பயும் படிக்கணும், ஏன்
ஆ
ஆமா சொல்றேன்,
யூனிவர்சிட்டி போகணும்? ரீசன் சொல்லுங்க.
என்னடிக்கு சார்?
என்னத்துக்கு படி?
நான் எம்பிபிஎஸ் சொல்ல படிச்சேன்.
ஓஎல்என் சார் பாஸ் பண்ணணும், ஏஎல்என் பாஸ் பண்ணணும்.
சரி இல்லண்டாமா,
ஓஎல்.
ஏன் அந்த பரீட்சையில வைக்கணும்?
நான் ஏன் கேட்கிறேன்டா, நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, அரசாங்க வேலை அரசாங்கம் கொடுக்கல உங்களுக்கு முன்னுரிமைக்கு நான் சண்டை பிடிப்பேன். அது காரணம் தானே உங்களுக்கு. இப்ப சும்மா வேலை இல்லாம வீட்டுல இருக்கல தானே, இப்ப வேலை இல்லாம இருக்க வேண்டும் உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு வேலையை தான் நான் தேடிக்கொண்டிருக்கேன். சரிதானே? Right, thank you.
சரி sir, thank you thank you sir, thank you so much sir.
இதுல நின்று டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்க இங்க ரெண்டு ஆர்ப்பாட்டம் செய்யறதாலேயோ இதுவோ ஒருத்தருமே உங்களுக்கு உதவி செய்ய போறது இல்லை. உதவி ஆர்ப்பாட்டம் செய்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தால் நான்
ஏன் சார் இவ்வளவு நேரம் கத்துனாங்க? கொஞ்சம் ஏர்லியா வந்து எங்களை பாத்துருக்கலாம் இல்ல சார்?
இல்ல அங்க சாரி அங்க முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனா முடிக்க விடையில இன்னைக்கு மேக்ஸிமம் டைம்.
நீங்க தான் இன்னைக்கு நீங்க தான் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி வந்து
ஓ இல்ல, நான் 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 தம்பிட்ட சொன்னேன், நான் பார்லிமெண்ட் எம்பி அப்புறம் நீ என்னோட வந்து கதை முழுக்க செய்யறேன்னு நான் சொன்ன சொன்னதுதான்.
வந்துட்டீங்க இல்ல சார்? அதான் கதைக்கிறேன்.
Sir sir sir
right right, நான் உங்களுக்கு கட்டாயம் செய்து தரலாம். வேற ஒன்றும் இல்லை தானே அப்போ? சரி, thank you.
sir sir thank you thank you.
நீங்க ரெண்டு டைம் வேஸ்ட் ஆக வேண்டாம். Go home. Thank you.